தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை ஜிஎஸ்டி உட்பட பல சீர்திருத்தங்களில் ஆதரிக்கின்ற தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் மோடி சர்க்காரிடம் ஒரு கோரிக்கையை வைக்க இப்போது முற்படுகிறது. தனியார் நிறுவனங்களிலிருந்து ஓய்வு பெற்று ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் கோரப்படாத விஷயம் அங்கே அந்த அமைச்சரகத்தையே சுற்றி சுற்றி வருகிறது. இதற்கான ஒரு முடிவை பதினைந்து வருடங்களுக்கு முன்பாகவே ஆஸ்கார் பெர்னாண்டஸை, யூபிஏ அரசில் தொழில்துறை அமைச்சராக இருந்த ஆஸ்கார் பெர்னாண்டஸை சந்தித்து விளக்கி ஸ்தாபன காங்கிரஸ் சொன்னபோது அவர் அந்த கோரிக்கை நியாயமானது என்று எடுத்துக்கொண்டு பாராளுமன்ற நிலைக்குழுவிற்கு பரிந்துரை செய்தார். அதற்கு பிறகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற மல்லிகார்ஜுன் கார்கேயையும் சந்தித்தோம். ஆனால் இந்த நாள் வரை அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாயை வேற்று துறைகளுக்கு மடைமாற்றமும் செய்ய முடியாது என்பதால் நாங்கள் சில தகவல்களை கோரி பெற்றோம். தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்பட தென் மாநிலங்களில் மட்டும் ஐம்பத்தி நாலு லட்சம் தனியார் ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த கணக்கின்படி பார்த்தால் நிச்சயமாக ஒரு ஓய்வூதியருக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாயாவது கொடுக்க முடியும் என்ற தகவல் எங்களுக்கு திரட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே மோடி சர்க்காரிடம் நாங்கள் வேண்டுவதெல்லாம் தனியார் நிறுவன ஓய்வூதியர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதிய தொகையை ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.